எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறது இப்போ கவின் கேஸ், அதை பற்றி முக்கியமான நுணுக்கங்களை. 2025 ஜூலை 27 திருநெல்வேலியில் கவின் செல்வ கணேஷ் கொல்லப்பட்டார். அவர் இறந்த பிறகு நிறைய பேர் கண்டனம் தெரிவித்தாங்க, நிறைய கருத்து தெரிவித்தாங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவர் இறந்த அன்றைக்கி நிறைய லீவ் டைமில் நிறைய பேர் ஜூலை 27 அன்றைக்கி நிறைய பேர் பேசப்பட்டது, பார்க்கப்பட்டது, பகிரப்பட்டது. அவங்க காதலி சுபாஷினி இருக்காங்க. அவங்க இன்னைக்கு எவ்வளோ பேர் கடுமையாக, கேவலமாக, இழிவாக தரம் தாழ்த்தி அவங்கள விமர்சனம் பண்ணுறாங்க. அது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், எவ்வளோ அழுது வீடியோ போடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க கவினை கொலை பண்ண இவங்க சுபாஷினை கொலை பண்ணலாமே. அப்போ அதாவது சுர்ஜித்து கைது பண்ணிட்டாங்க, அப்பாவையும் வந்து விசாரணை செஞ்சு கைது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவங்க அம்மா தலைமறைவாயிட்டாங்க. அந்த பொண்ணு வாழ்க்கை எப்படி எவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்க, ஒன்றா தான் லவ் பண்ணீங்க, இப்போ ஏன் வந்து கவினை கொன்ன மாதிரி சுபாஷினை கொல்லுன்னு கேட்குறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனவனும் ஜாதி கொண்டு வர்றது, ஜாதி கொண்டு வர்றது, ஜாதி கொண்டு வாங்க. அந்த பொண்ணு வந்து எவ்வளோ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் நாளைக்கு அவன் தவறான முடிவு கூட எடுக்கலாம் அந்த சுபாஷினி. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. நீ தன் காதலி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. தம்பி கவின் வந்து படிச்சிருக்கிற 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாரி ஜாதி பெருசுன்றாங்க. ஆனால் இவங்க நிலைமை பார்த்தீங்கன்னா கவின் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்போ தங்கச்சி சுபாஷினி வாழ்க்கை எப்படி இருக்கும்? கஷ்டப்படுறாங்க, அப்படியே இறுக்கமாக இருக்காங்க, அப்படியே இறுக்கத்தில் இருக்கிறாங்க. அப்பா அம்மா மேலே கைது நடவடிக்கை, அதாவது பணியிடை நீக்கம் செஞ்சுட்டாங்க. பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவாங்க. அதாவது கவின் சமூகத்தில் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுமாரி சுபாஷினி கம்யூனிட்டியில் சுர்ஜித் தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த ஒருத்தன் தான் பண்ணுறான், எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. அதாவது சுபாஷினி சமூகத்தில் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது சுர்ஜித் சமூகத்தில் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த சுர்ஜித் சமூகத்தை சேர்ந்த நல்லவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவன் செஞ்சு தவறு, மிளகா வெட்டி தூக்கிட்டு வெட்டக்கூடாது, நேருக்கு நேராக நீ வெட்டி கொலை பண்ணியிருக்கணும்னாங்க. அப்போது சுர்ஜித்துக்கு அவங்க சமூகத்தையும் கண்டனம் தெரிவித்தாங்க, ஒரு ஆம்பளை நேருக்கு நேராக மோதணும், கோழத்தனம் பண்ணக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு தென் மாவட்டத்தில் அந்த ரெண்டு சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க, படிச்சவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இப்போ சுபாஷினியும் சுர்ஜித் சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய கண்டனம் தெரிவிச்சாங்க. அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பசங்க தவறு பண்ணிட்டாங்க, அதை பார்த்து வளர இன்னொரு மக்கள் அதை தொடர்ந்து வருவாங்க. ஏன்னா சுபாஷினி சுர்ஜித் சமூகத்தில் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. இளைஞருக்கு வந்து தெளிவு இல்லை, கிளியரிட்டி மைண்ட் இல்லை. இவன் அந்த மாதிரி சமூகத்தை சேர்ந்தவன், இந்த ஜாதி சேர்ந்த தப்பு பண்ணிட்டான், எல்லா ஜாதியும் நல்லவங்கிறாங்க, எல்லா ஜாதியும் கெட்டவங்க இருக்கிறாங்க. மக்கள் ஒன்றுபட்டு வாழறாங்க. நீ விமர்சனம் பண்ணிட்டு போ, விமர்சனம் பண்ணுறோம், விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவான். விமர்சனம் பண்ணுறதுல அடித்தா கூட மறத்துறோம். ஆனால் இழிவான சொல்ல தரந்தாழ்த்தி பேசணும். ஆழ் மனசில் பதிஞ்ச மூளையில் ஹிப்போகாம்பஸ், நியோகார்டெக்ஸ், அமைக்தலா இருக்கும். அமைக்தலா உணர்ச்சி பகுதி, ஹிப்போகாம்பஸ் ஞாபக சக்தி, நியோகார்டெக்ஸ் அறிவுத்திறன். ஹிப்போகாம்பஸ் அதில் சுபிக்குலம்னு ஒரு இடம் இருக்குது ஒரு மூளையில். ஆழ் மனசில் பதிஞ்சுன்னா கண்ணீர் விட்டு அழுவாங்க. நான் இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்க, மனக்குமுறல் ஆளாவாங்க. இது மாதிரி யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க. தம்பி கவின் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ சுபாஷினி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ப்ரே பண்ணுறேன். அவங்களும் இதுமாரி ரொம்ப நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஸ்ரீ லவுட் ஸ்பீக்கர்ன்ற தங்கை தான் வந்து அவங்கள ஆதரவு தெரிவித்தாங்க. என்னோடய ஆதரவு சுபாஷினி பண்ணுறேன். நான் சுபாஷினி சமூகமும் கிடையாது, கவின் சமூகமும் கிடையாது. அவங்கள வந்து இப்படி இப்படி பண்ணுறது, இந்த ஜாதிக்கார பொண்ணை லவ் பண்ணிட்டான், அந்த ஜாதிக்கார பையன் லவ் பண்ணிட்டான், அந்த மாதிரி விமர்சனம் பண்ணி மன கஷ்டத்தை உண்டு பண்ணாது. ஏற்கனவே தென் தமிழ் ஏகப்பட்ட சாதி சூழல் இருக்குது. ஒற்றுமையாக இருங்க, எல்லாம் அண்ணன் தம்பியாக பழங்க, சகோதரமாக பழங்க, ஒற்றுமையாக இருங்க. கலப்பு திருமணம் பண்ணுறோம், கலப்பு திருமணம் பண்ணுங்க. கலப்பு திருமணம் பண்ணுறோம், கலப்பு திருமணம் பண்ணுங்க. இல்லை அப்படியே கலப்பு திருமணம் பண்ணுற மாதிரி இரு வீட்டு சமூகத்தோடு பண்ணுங்க. அப்படியே ஒரு சொந்த சமூகத்தை கல்யாணம் பண்ணுங்க, உங்கள் விருப்பம். ஆனால் யோசித்து பண்ணணும். யோசிக்காமல் நீங்கள் ஒரு சின்ன முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்கள் பெரிய அளவில் பாதிக்கும், சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கும். அந்த கவின் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் இருக்கிறவங்க கூட இதை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. இப்போது எல்லாம் ஒன்றுபட்டு வாழுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பீம்.